ஓம் சாந்தி. நான் திலாராமின் உள்ளத்திற்கு பிடித்தமான ஆத்மா. நான் சகஜயோகி ஆத்மா. நான் நடத்தை மற்றும் முகத்தின் மூலம் தூய்மையின் சிரேஷ்டத்தன்மையை அனுபவம் செய்விக்கும் ஆத்மா. நான் ஆத்மா. இந்த தேகம் என்ற ஆடையிலிருந்து ஒரு ஃபரிஸ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவரிடமிருந்து ஆன்மீக சக்திகளையும் அன்புகளையும் பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்ந்து ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று விஸ்வத்தின் படைப்பாளர் பாப்தாதா தங்களுடைய முதல் படைப்பான மிகவும் அன்பான மற்றும் அதிர்ஷ்டசாலி குழந்தைகளுடன் சந்திப்பு திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் நெற்றியிலும் மூன்று பாக்கியத்தினுடைய மூன்று நட்சத்திரங்கள் ஜொலித்துக் கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றார். முதலாவது பாக்கியம் பாப்தாதாவினுடைய சிரேஷ்ட பாலனை, இரண்டாவது ஆசிரியர் மூலம் படிப்பு, மூன்றாவது சத்குரு மூலம் கிடைக்கப்பெற்ற அனைத்து வரதானங்களுடைய ஜொலித்துக் கொண்டிருக்கும் நட்சத்திரம்.
ஆஹா பாபா ஆஹா, ஆஹா டீச்சர் ஆஹா, ஆஹா சத்குரு ஆஹா என்று உள்ளத்தில் பாடல் பாடிக்கொண்டிருக்கிறீர்கள். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் விசேஷத்தன்மையை அறிந்திருக்கின்றார்கள். அனைவரும் என்னுடைய அப்பா என்று கூறுகின்றீர்கள். எனவே விசேஷமானவர்கள் அல்லவா? நீங்கள் தந்தையை தன்னுடையவராக்கிவிட்டீர்கள். எனவே தந்தையும் உங்களை தன்னுடையவராக்கிவிட்டார். ஆகையால் நீங்கள் பறந்து கொண்டிருக்கிறீர்கள். தந்தை அனைத்து குழந்தைகளுக்கும் ஃபரிஸ்தா சொரூபம் பவ என்ற வரதானத்தை கொடுக்கின்றார். எந்த விதமான சுமை இருந்தாலும் தந்தையிடம் கொடுத்து விடுங்கள். பாப்தாதா இப்பொழுது சமயத்தின் அருகாமையின் அனுசாரமாக என்ன நினைக்கிறீர்களோ அதை சொரூபத்தில் கொண்டு வர வேண்டும். இதை செய்து காண்பிக்க வேண்டும் என்று பாப்தாதா விரும்புகின்றார். இந்த பிராமண வாழ்வில் முக்தி, ஜீவன் முக்தியின் அனுபவம் செய்வதுதான் பிராமண வாழ்க்கையின் சிரேஷ்டத்தன்மை ஆகும். ஒவ்வொரு குழந்தையும் முக்தி, ஜீவன் முக்தியினுடைய ஆஸ்திக்கு அதிகாரி ஆக வேண்டும் என்ற இதையே இப்பொழுது பாப்தாதா பார்க்க விரும்புகிறார்கள்.
ஒவ்வொருவரும் சுயம் சோதனை செய்ய வேண்டும் என்பதையே பாப்தாதா விரும்புகின்றார்கள். ஒருவேளை ஏதாவது பந்தனம் ஈர்க்கிறது என்றால் அதற்கான காரணத்தை யோசியுங்கள். மற்றும் காரணத்தின் கூடவே நிவாரணத்தையும் யோசியுங்கள். பாப்தாதா அநேக முறை விதவிதமான ரூபத்தில் நிவாரணம் கொடுத்திருக்கின்றார்கள். சர்வ சக்திகளின் வரதானம் கொடுத்திருக்கின்றார்கள். சர்வ குணங்களின் பொக்கிஷங்கள் வழங்கியுள்ளார்கள். பொக்கிஷங்களை பயன்படுத்துவதன் மூலம் பொக்கிஷம் அதிகரிக்கின்றது. சங்கமிகத்தில் மட்டுமே புள்ளியின் அற்புதம் உள்ளது. ஆத்மா புள்ளி, தந்தை புள்ளி மற்றும் நாடகம் புள்ளி என்பதை பயன்படுத்துங்கள். ஆசீர்வாதம் கொடுங்கள், ஆசீர்வாதம் பெறுங்கள். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பக்கா செய்யுங்கள். இதில் அனைத்தும் வந்துவிடும். இதன் மூலம் அனைவரும் யோகயுக்தாக தானாகவே ஆகிவிடுவீர்கள். எப்பொழுது மாயாவை வென்றவர்களாக ஆகின்றீர்களோ அப்பொழுது அது வேலை செய்யாது. உறுதித்தன்மையின் பலனே வெற்றியாகும். எவ்வாறு சேவையை ஊக்கம் உற்சாகத்துடன் செய்து கொண்டிருக்கின்றீர்கள், அவ்வாறு சுயத்தினுடைய சுயத்திற்கான சேவை சுய சேவை மற்றும் விஸ்வ சேவை. சுய சேவை என்றால் சோதனை செய்வது மற்றும் தன்னை தந்தைக்கு சமமாக்குவதாகும். எந்த ஒரு குறை மற்றும் பலவீனத்தையும் தந்தையிடம் கொடுத்து விடுங்கள். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்பொழுது என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். பாப்தாதாவின் உள்ளத்திற்கு பிடித்தமான ஆத்மா, அன்பின் அனுபவங்களில் சதா மூழ்கியிருக்கும் ஆத்மா, ஒரு தந்தையைத் தவிர வேறு எவரும் இல்லை, கனவிலும் கூட வேறு எவரும் இல்லை என்ற ஆத்மா. பாப்தாதாவிற்கு மிகவும் அன்பான மற்றும் மிகவும் தேக உணர்விலிருந்து விடுபட்ட தேடி கண்டெடுக்கப்பட்ட பல கோடி மடங்கு பாக்கியசாலி ஆத்மா. ஈஸ்வரிய மரியாதைகளினுடைய ஆதாரத்தில் உலகத்திற்கு முன்பாக உதாரணமாகக்கூடிய சகஜயோகி ஆத்மா. தன்னுடைய நடத்தை மற்றும் முகத்தின் மூலம் தூய்மையின் சிரேஷ்டத்தன்மையை அனுபவம் செய்வித்திடும் ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிறைத்து கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.